ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பிரண்டை துவையல் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது எல்லாத்துக்குமே நல்லது. கால் கைக்கு குடைச்சலுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ நான் அதை வந்து சரி பண்ணிவிட்டு இந்த நல்லா இந்த க்ளீன் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ இதை போல் எடுத்துக்கங்க. பிரண்டை எடுத்துக்கிட்டு இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள். நல்லெண்ணெய் வந்து கையில் வந்து இது இருக்கு பாருங்க, நல்லெண்ணெய் இந்த கையில் தடவிக்குங்க. இப்படி தடவிக்கணும். அப்போ தான் அது கையில் அரிக்கும். அரிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இது போல் நல்லெண்ணெய் வந்து நல்லா கையில் போட்டு நல்லா தடவிக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், இதே போல் இருக்கும். நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க, இதை மாரி இருந்ததுன்னா இதை நட்டு வச்சிங்கன்னா நல்லா கிளம்பும். பாக்ஸில் கூட நீங்கள் நட்டு வைக்கலாம். இப்போ என்ன செய்யணும் பாருங்கள், இது இருக்கு பாருங்கள். இப்படி இப்படி ஒடிச்சிங்கன்னா அப்படியே கரெக்டாக வருது பாருங்கள். ஆ வருதுங்களா? இப்படி வந்துருச்சுன்னா நம்ம எடுத்து இது ஓரமாக வச்சுட்டு திரும்ப அதே வேலையே இங்கே பாருங்க, இதே வருது பாருங்க. இதுமாதிரி பிஞ்சியாக எடுத்துங்க. பிஞ்சியானா ரொம்ப முத்தலாக எடுத்துக்க கூடாது, வராது நார். இதே போல் இதே போல் க்ளீன் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொன்று காமிக்கிறேன். முத்தல்னா வராதுங்க, பிஞ்சியாக எடுத்துங்க. அப்போ தான் நல்லா அங்கே பாருங்க. ஆ அதே போல் இன்னொன்று காமிக்கிறேன். இதை பாருங்க, இதே வருது பாருங்க. ஆ இது போல தான் பட்டை பட்டையாக அப்படியே அப்படியே வரும். கையில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு தடவிட்டு நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பிரண்டை துவையலுக்கு பிரண்டையை நான் சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். பிரண்டை இங்கே பாருங்கள், நல்லா க்ளீனாக அங்கே பாருங்கள், இதே மேலே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க, காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம், மல்லித்தழை, பூண்டு, கொஞ்சோண்டு புளி. இப்போ வாங்க, நான் வ நான் வானல் வச்சு செய்கிறத நீங்கள் பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு இங்கே பாருங்கள், கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கும். நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் துவையல். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உளுந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அதே கடாயில் நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து தக்காளி போட்டுப்போம். வதக்கிட்டோம். இந்த சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன் இங்கே பாருங்க, சேர்த்து விட்டுப்போம். பிரண்டையை சேர்த்துட்டோம். நல்லா நல்லா வதங்கணும். பிரண்டை நல்லா வதங்கி வந்தாதான் துவையல் நல்லா இருக்கும். ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா வதங்கணும். இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, பார்த்தாவே தெரியும் பச்சை, அந்த பச்சைலாம் இல்லாமல் நல்லா மெரூன் கலர்ல இதே மாதிரி தான் வதக்கிட்டு அரைக்கணும். அப்பதான் அந்த அந்த க கனகனப்புலாம் நிறைய இருக்காது. அதில் வந்து ஒரு மாதிரி அரிப்பு தன்மைலாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் இருக்கவே இருக்காது. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் மிக்சியில் அடிச்சுட்டு காமிக்கிறேன்.
இப்போ வதக்கி மிக்சியில் போட்டுட்டோம். உப்பு போட்டுட்டு இங்கே பாருங்கள், உப்பு போடணும். அப்புறம் புளியும் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சிட்டு நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நான் பிரண்டை துவையல அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது எல்லாத்துக்குமே நல்லது. மெயினாக கால் முட்டி வலி, கால் வலி உள்ளவங்க நிறைய எடுத்துக்கலாம். வாரத்தில் மூணு தடவை தான் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இதே போல் சாதத்துலேயும் வச்சிங்க, சட்னி எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இதே போல் செஞ்சிங்கன்னா செரிமானமும் நல்லா ஆகும். செரிக்காமல் இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டா செரிமானம் கொடுக்கும். இங்க பாருங்கள், நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இதேமாரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. கிடைக்கும் போதெல்லாம் எப்போ இப்போ கிடைக்குது உங்களுக்கு? கிராமத்துல நிறைய கிடைக்கும், வேலில் நிறைய படர்ந்துருக்கும். பறித்து நான் செய்கிற மாதிரியே செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.